ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமோங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி, அன்னபூரணி அம்மா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோர்ட்டு முடிஞ்சிட்டு வந்து வீட்டில் பார்த்துட்ருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த விஜயோட முதல் ஒய்ஃப் வந்து இறந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து எடுத்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது மர்டர் இல்லை, ஆக்சிடெண்ட்டு தான் அப்படின்ற விஷயம் அதில் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே இல்லை. அது வந்து ஒரு போலியான காப்பியை தான் வந்துட்டு ராஜேஸ்வரி அவங்களுக்கு போஸ்ட்டில் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓப்பன் பண்ணி ரஞ்சிதா பார்க்கும்போது சொல்கிறாங்க, ராஜிமா இதில் வந்துட்டு அனாமிகா மர்டர் இல்லை, ஆக்சிடெண்ட் அப்படின்னு எழுதியிருக்கு, அப்போ அன்னைக்கு கோர்ட்டில் சொன்னது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவா, அது வேற இது வேற, நான் வந்து மல்லிக்கு அனுப்புனது வந்து அது டூப்ளிகேட்டு, ஆனால் இதுதான் ஒரிஜினல் காப்பி, அவங்களுக்கு ஒரிஜினல் காப்பி போகல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ராஜிமா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவே ஷாக் ஆகுறா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதே நம்ம மனோகர் பார்த்துடுறாரு. மனோகர் பார்த்தது மட்டும் இல்லாமல் கேட்டுட்டு உடனே நம்ம மல்லிக்கும் கால் பண்ணுறாங்க. மல்லி, நீ உங்ககிட்ட இருக்கிற அந்த ரிப்போர்ட் வந்து ஒரிஜினல் கிடையாதுமா, அது வந்து டூப்ளிகேட்டு, இவங்க கிட்ட தான் அந்த ஒரிஜினல் காப்பி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோயோ, என்ன இப்படி சொல்கிறாங்க, இருங்க நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்னு பார்த்தா தான் தெரியுது அதுக்குள்ளே எதுவுமே இல்லை, சும்மா போலியான காப்பியை தான் வந்து அந்த டாக்டரும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ பயங்கரமான ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மல்லி. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம அரவிந்த் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரை வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி நிறைய பணம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ராஜியோட வீட்டை போயிட்டு அலசி ஆராயிறாங்க. அப்படி ஆராயும் போது தான் பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினல் ரிப்போர்ட் நம்ம மனோகர் கண்ணில் பட்டுருது. ஸோ அவர் அந்த காப்பியை எடுத்து எப்படியாவது மல்லிக்கு சென்ட் பண்ணிட போகிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மல்லியும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. Thank you.